1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 51வது வசனத்திலே இப்படியாக வாசிக்க கேட்கிறோம். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
We read in 1 Corinthians chapter 15 verse 51 and 52, Behold, I tell you a mystery, we shall not all sleep, but we shall all be changed in a moment, in the twinkling of an eye at the last trumpet, for the trumpet will sound and all the dead will be raised.
எக்காலம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களால் எழுந்திருப்பார்கள்,
For the trumpet will sound and the dead will be raised imperishable,
நாமும் மறுரூபமாக்கப்படுவோம்.
and we shall also be changed.
தேவ பிள்ளையே, ஒரு ரகசியத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த ரகசியத்தை ஆண்டவர் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக வெளிப்படையாகவே எழுதி வைத்து விட்டாங்க.
Children of God, God has told us a mystery, but through Paul, God has recorded it in 1 Corinthians very clearly and plainly. This mystery has been revealed very clearly to us.
சபை எதற்காக காத்திருக்கிறது? அதாவது பூமியிலே பல அழிவுகள் வரப்போகிறது, அந்தி கிறிஸ்துடைய ஆளுகை வரப்போகிறது. அதற்கு முன்பாக சபையானது அவரோடு கூட அவரை சந்திக்க மத்திய ஆகாயத்திலே காணப்பட வேண்டும். அதற்காக நாம் எப்படிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கை, பக்தி உள்ள வாழ்க்கை, சபையானது அழிவை சந்திப்பதற்காக காத்திருக்கவில்லை. அவர் வரும்போது இந்த தாழ்வுக்குரிய உடலை அவர் மாட்சிமைக்குரிய உடலாக என்ன செய்வாரா, மாற்றி நம்மெல்லாம் ஒரு நொடி பொழுதிலே மறுரூபமாகி மத்திய ஆகாயத்திலே நாம் சந்திக்க போகிற நம்முடைய குடியிருப்போ எங்க இருக்கிறது? பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளையே,
Children of God, why is the church waiting today to meet the Lord Jesus Christ in the mid-air? When he comes and meets us in the mid-air, we should live a holy life and we should be very prepared to meet him in the mid-air, that the perishable body should be transformed to imperishable. The mortal body should be put up into immortality so that we will be taken up along with him in the mid-air.
கர்த்தருடைய நாள் வருவதற்கு முன்பாக பூமியின் அதன் கிரிகைகள் எல்லாம் எரிந்து அழிந்து போக போகிறது.
Because before the day of the Lord, the earth and all in it will be burnt by fire and melt away.
சூரியனிலிருந்து வரப்போகிற அந்த சூரிய புயல்கள் ஒரு பகுதியினாலே பூமியை அழிக்கப் போகிறது.
And the solar storm from the sun will also destroy the earth in one way.
தேவன் அடியோனுக்கு வெளிப்படுத்தினதற்கு பின்பாகவோ முன்பாகவோ 2022ஆம் ஆண்டு சூரியனிலிருந்து ஒரு புயல் வந்தது. அது ஏறக்குறைய எலான் மஸ்குடைய 40ற்கு மேலான சேட்டிலைட்டை என்ன செஞ்சது? முழுவதும் அழித்து போட்டது.
Before, that is, God revealed to me about this in the year 2022. But after that, there was a solar storm in the year 2022 where Elon Musk's nearly 40 satellites were all destroyed into ashes.
ஏறக்குறைய 800 கோடி ரூபாய் இழப்புகள் ஏற்பட்டது.
There were nearly 800 crores loss.
இதன் நிமித்தமாக ஒரு 10 நிமிடங்கள் பூமியிலே எல்லாவற்றிலும் ஒரு மாற்றங்கள் உண்டானது.
And due to this solar storm, there was a change in the earth in all the activities, and there was malfunction for nearly 10 minutes.
தேவ பிள்ளையே, வானத்தில் இருந்து தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் போது பூமியிலே பூதங்கள் எல்லாம் என்ன செய்ய போகிறது?
Children of God,
வெந்து உருகி போக போகிறது.
when God makes changes on the heaven and on earth like this, all the host of the earth and the sun will be burnt, and there will be fire, and it will all melt away.
தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள்.
Wait very eagerly for the day of the Lord.
தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள். நாம் கைவிடப்பட்டு அந்தி கிறிஸ்துடைய காலத்திலே இருப்பதற்காக மிகுந்த ஆவலோடு சபை காத்திருக்கல. அவர் வரும்போது, மத்திய ஆகாயத்திலே அவர் வரும்போது நாம் எல்லாம் ஒரு நொடி பொழுதிலே ரகசியத்தை ஆண்டவர் சொல்லி இருக்கிறாங்க. ஒரு நொடி பொழுதிலே மறுரூபமாகி முதலிலே மரித்தோர் முதலிலே உயிரோடு எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற சபையானது மறுரூபமாகி மத்திய ஆகாயத்திலே நம்முடைய ராஜாதி ராஜாவாகிய இயேசுவை சந்திக்க போகிறது. அதற்காக தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படி மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள்.
That is, the bride of Jesus Christ, the church of God, should wait not for the rule of the Antichrist, but for Jesus to meet up with us in the mid-air. For there will be in a moment, there will be twinkling of an eye where the last trumpet will sound, and the dead will be raised imperishable, and we shall also be changed. For the perishable body will put up on the imperishable, and this mortal body will be put up on immortality.